பாஜக கூட்டணியை பொறுத்தவரை அது வெற்றி பெறாத கூட்டணி என்பதை தமிழகத்தில் இருக்கக்கூடிய அனைவரும் அறியக்கூடியவர்கள் தான். சில நிர்பந்தங்களுக்காக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பிஜேபியோடு கூட்டணி வைத்திருக்கின்றார். இன்றைக்கு அந்த கட்சியில் இருக்கக்கூடிய பல்வேறு முக்கிய தலைவர்கள் கூட இந்த கூட்டணி கூடாத கூட்டணி என விமர்சனம் செய்வதை நாம் இன்றைக்கு பார்க்கத்தான் செய்கின்றோம். இந்த கூட்டணி நிச்சயம் மிகப்பெரிய தோல்வியை சந்திக்கும். அதே நேரத்தில் பிஜேபி அதிமுக கூட்டணி இருப்பதினால் இயல்பாகவே இஸ்லாமியர்களோட ஓட்டு திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு சென்றுவிடும் என நினைத்தால் அதுவும் தவறானது. எங்களுக்கு யாருக்கு ஓட்டு போட வேண்டும், எங்கள் சமுதாயத்திற்கு யார் நற்காரியங்களை எங்களுடைய கோரிக்கைகளை நிவர்த்தி செய்து தருகிறார்களோ அவர்களுக்குத்தான் வாக்களிப்போம் என்கின்ற உறுதியில் தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத்தும் இருக்கிறது. அதுபோல ஒட்டுமொத்த தமிழக இஸ்லாமியர்களும் இருக்கிறார்கள் என்பதையும் இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறோம். எடப்பாடி அவர்களுக்கு வரக்கூடிய கூட்டம் எல்லாம் ஓட்டாக மாறும் என்று எந்த உத்தரவாதமும் கிடையாது. இன்றைக்கு இஸ்லாமியர்கள் எடப்பாடி பேச்சை கேட்பதற்காக வந்திருக்கிறார்கள். அதன் மூலம் அந்த ஓட்டு அதிமுகவிற்கு சென்றுவிடும் என கூற முடியாது. ஒரு தலைவரை பார்ப்பதற்காக நடுநிலையான மக்கள் வந்திருக்கலாம், அல்லது சில மக்களை கூட்டக்கூடிய முயற்சிகளும் அரசியல் கட்சியை சேர்ந்தவர்கள் இயல்பாக செய்வது ஒன்றுதான்.
الله أكبر، الله أكبر.